Welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி mayonnaise. இது தந்தூரி, கிரில்லு, பிரெட் ஆம்லெட் எல்லாத்துக்கும் இது இல்லாமல் நம்மளால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மயோனஸை நம்ம ஒரே அஞ்சே நிமிஷத்தில் வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப திருப்தியாக நம்ம வந்து நல்லா டேஸ்டியாகவும் சாப்பிட முடியும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் முட்டையோட ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டு அதோட வெள்ளைக்கருவை மட்டும் இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் கருவு சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி வெள்ளைக்கருவு மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். அது கூட ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஆறு ஏழு மிளகு, இப்போது இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ அரை மூடி லெமன் அதை புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு இதை நம்ம இப்போது நல்லா மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அடிச்சுக்கலாம். மிக்சி இப்போது ரெண்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு ஓடினா போதும். இப்போ இந்த ரெண்டு முட்டைக்கு ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு எம்எல் வரைக்கும் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் வேணும். இப்போ நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். அதை வந்து மூணு பங்காக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஓட விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே இந்த mayonnaise ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
மிக்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஓட்ட வேண்டாம். ஆப்போசிட்டில் பல்ஸ் மோடில் சும்மா அப்படி விட்டு விட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி அடிச்சு விடுங்க. இப்போது மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி மறுபடியும் நம்ம அடிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம mayonnaise ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மயோனஸோட தந்தூரி சிக்கனை பிச்சு அப்படியே நல்லா தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ம் செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு நாலே பொருளை வச்சு ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் வீட்டிலேயே mayonnaise சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல்ல. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அம்மங்கா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.